வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி நாம் பயன்படுத்துகிற பிரிண்டரை பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பிரிண்டர் எடுக்கிற காஸ்ட்டை விட பிரிண்டருக்கு செலவு பண்ணுற காசு தான் ஜென்ரலாக அதிகமாக இருக்கும். ஆனாலும் நாம் ஏன் பிரிண்டரை வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் படிக்கிற பசங்க இருக்கிறாங்க. அவங்க திடீர்னு நைட்டில் நைட் டைமில் தான் திடீர்னு ஹோம்ஒர்க் வரும். அந்த நேரத்தில் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், கலர் அடிக்கணும். இந்த மாதிரியான பர்பஸுக்கு வந்து ப்ரௌசிங் சென்டருக்கோ வேற எங்கேயோ வெளியில போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நம்ம கண்டிப்பா எல்லார் வீட்லையும் ஒரு பிரிண்டரை மெயின்டைன் பண்றோம். அந்த பிரிண்டரை எப்படி வந்து எந்த பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இப்போ பிரிண்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க்ஜெட் பிரிண்டர் இருக்கு, இங்க் டேங்க் பிரிண்டர் இருக்கு, லேசர் பிரிண்டர் இருக்கு, தெர்மல் பிரிண்டர் இருக்கு, டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர். இதுல இங்க்ஜெட் பிரிண்டர் வந்து வைடா வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்துற ஒரு பிரிண்டரா இன்னைய லெவல்ல இருக்கு. இதை தான் நம்ம எப்படி மெயின்டைன் பண்றது மெயினா எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அதிகபட்சமா வந்து ஹவுஸ் ஹோல்டிங் பீப்புள் தான், வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்துறவங்க தான் அதிகமா இருக்கிற அதிகமா யூஸ் பண்றாங்க இந்த இங்க்ஜெட் பிரிண்டர். ஏன் அப்படின்னா இங்க்ஜெட் பிரிண்டரோட காஸ்ட் கம்மியா இருக்கு. ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில ஒரு பிரிண்டர் கிடைக்குது. அந்த பிரிண்டர் வந்து நம்ம பசங்களுக்கு தேவையான நேரத்துல பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குது. ஆனா அதை வந்து நமக்கு செலவே வைக்காம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதுதான் இந்த பிரிண்டர் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூஸ் ஆல்வேஸ் ஒரிஜினல் கேட்ரிஜ். எப்போதுமே வந்து புது கேட்ரிஜ் புது கேட்ரிஜை யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது கேட்ரிஜ் வந்து எந்தவித தங்கு தடை இல்லாத ஒரு பிரிண்ட் அவுட்டை கொடுக்கும். எந்த நேரத்தில் எடுத்தாலும் கொடுக்கும், எத்தனை நாள் கழிச்சு எடுத்தாலும் கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புது கேட்ரிஜில் அவங்க யூஸ் பண்ணிருக்கிற சால்வெண்ட், சால்வெண்ட்னா அந்த இங்கை வந்து ஸ்மூத்தா மிக்ஸ் பண்ணி கொடுக்குற ஒரு இதை, அதாவது இங்கு பிளஸ் ஒரு சால்வெண்ட்டை மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த சால்வெண்ட் தான் வந்து இந்த இங்கு ட்ரை ஆகாம பாதுகாக்கும், இங்கை ட்ரை ஆகாம பாதுகாக்கும். வெறுமனே இங்கு மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணி அதுல ஊத்தணும் அப்படின்னா இங்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல சீக்கிரம் ட்ரை ஆயிடும். பட் அந்த சால்வெண்ட்டை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த இங்கு வந்து ஆல்வேஸ் தண்ணி நிலையிலே வச்சிருக்கோம், நீர் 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 நிலையிலே வச்சிருக்கோம். ஸோ அதனால அந்த பர்டிகுலர் கம்பெனி லைக் இப்ப ஹெச்பி, சாம்சங், எப்சன், யார் வந்து அந்த கேட்டரி கேனான் யார் அந்த கேட்டரிக்கு சப்ளை பண்றாங்களோ அவங்க அந்த மாதிரியான சால்வெண்ட்டை யூஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா பிரிண்ட் அவுட் வருது. நைட்டு மிட் நைட்ல வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அல்லது ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும்னா கூட ஒரிஜினல் இங்க வச்சிருந்தோம்னா எடுத்துக்கணும். சரி சார், ஏன்னா இப்ப கேட்ரேஜ் வந்து ஒரு சிக்ஸ் எயிட்டியோ சிக்ஸ் செவன்டி எயிட்டோ சிக்ஸ் எயிட்டி டூவோ இந்த கேட்ரேஜ்லாம் வாங்கினா எயிட் ஃபிஃப்டி வருது, நைன் ஹண்ட்ரட் வருது, நைன் not four வருது. நாங்கள் எப்படி சார் அதை வந்து மேட்ச் பண்ணவே முடிய மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்றது?
நீங்க go go for refill, refilling போகலாம். ஆனா ரீஃபில்லிங் யூஸ் பண்ற இங்கு வந்து குவாலிட்டியான இங்கா இருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதாவது நல்ல குவாலிட்டியான இங்கா இருக்கும். நல்ல குவாலிட்டினா குவாலிட்டியான இங்கு அப்படின்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரிஜினல் கேட்ரிட்ஜ் மேனுஃபேக்சரர் ஓஇஎம் என்ன யூஸ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு நியரரா சால்வெண்ட் யூஸ் பண்ற ஒரு இங்கு. எக்ஸாக்ட்லி சேமா இருக்காது, ஓரளவு நியரரா யூஸ் பண்ற சால்வெண்ட் வச்சிருக்கிற ஒரு இங்கு எடுத்து நீங்க ரீஃபில் பண்ணீங்கன்னா பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாள் கூட எடுக்கலனாலும் பிரிண்ட் அவுட் வரும். ஆனா இதுல நம்ம வந்து ஒரு ஒரு குறிப்பிடப்படியா ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு முறை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க கேட்டரேஜ் வந்து கட்டியாகாது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ரொம்ப முக்கியமான விஷயம். மூணு நாளைக்கு ஒரு முறை ஒரு பிரிண்ட் அவுட். ஒரு பிரிண்ட் அவுட்னா ஒரு பேஜ் ஃபுல்லாவே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பேரை வந்து டைப் பண்ணிட்டு ஒரு ஒரு எழுத்தி ஒரு ஒரு கலர்ல வச்சிருங்க. இப்ப சே ஃபார் எக்ஸாம்பிள் அன்பு அப்படின்னா ஏ வந்து எல்லோ, என் வந்து பிளாக், பி ஃபார் ப்ளூ, ஒரு கலர் இன்னொரு கலர் அப்படி போட்டுட்டு சும்மா த்ரீ டேஸ் ஒன்ஸ் அந்த பேப்பரை போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா ஹோல்ஸும் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஹெட்டில் உள்ள எல்லா ஹோல்ஸும் ஓப்பன் ஆயிருக்கும். எல்லா ஹோல்ஸும் ஓப்பன் ஆயிருந்தாவே கேட்ரேஜ் வந்து லைவா இருக்குன்னு அர்த்தம், லைவா இருக்குன்னு அர்த்தம், ஆக்டிவா இருக்குன்னு அர்த்தம். இது ஏன் வந்து வேலை செய்யாம போகுதுன்னா ஹோல்ஸ் அடைபட்டுறதுனால தான். ஸோ அந்த இங்கு வந்து நம்ம அப்படியே சொல்லிட்டே இருப்போம் இல்லைங்களா, ரூம் டெம்பரேச்சர்ல ஏர் ஏர் வந்து அதுல போயிட்டு ட்ரை ஆயிடும். ட்ரை ஆயிட்டா அந்த ஹெட் வந்து கட்டி போயிடும். உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் எழுத்து ஃபார்ம் ஆகாது. அந்த எழுத்து ஃபார்ம் ஆகிறது ஹெட்டோட ஹோல்ஸ் வந்து ஓப்பனா இருக்குன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். செகண்ட் திங் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிரிண்டரை வந்து கவர் பண்ணி வைக்கணும். நீங்க பிரிண்டர் வாங்கும்போது சம்டைம்ஸ் வந்து ஒரு டிரான்ஸ்பேரண்ட், அதாவது ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு கவர் கொடுப்பாங்க. அதாவது நம்ம இது பாலித்தீன் கவர் மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? அதை விட நீங்க பெட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கருப்பு கலர் துணியாலேயோ அல்லது திக் ப்ளூ கலராலேயோ, நல்ல டார்க் ப்ளூ கலரால் கலர் உள்ள துணியாலேயோ மூடினீங்கன்னா உங்க பிரிண்டருக்கான லைஃப் இன்க்ரீஸ் ஆகணும். சுற்றுப்புறத்தில் உள்ள டெம்பரேச்சரோ காற்றோ மாசோ உள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது பாதுகாத்தோம். நீங்க விரும்புற நேரத்துல உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்கும். அப்புறம் பிரிண்ட் அவுட் எடுத்து முடிச்சாச்சு, பேப்பரை போடுறோம், உள்ள பேப்பரை போடுறோம், பிரிண்ட் அவுட் எடுத்து முடிச்சாச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு அப்படின்னாவே பிரிண்டர் அப்படியே வச்சுடாதீங்க. பேப்பர் எடுங்க, பேப்பர் கவர் உள்ள போடுங்க, திரும்ப எல்லாத்தையும் மேல மூடுங்க, கீழே போடுங்க, கவர் போட்டு மூடிடுங்க. உடனே செஞ்சிருங்க அந்த வேலையை. பிரேக்கே விடாதீங்க. அப்புறம் செய்யலாம் இப்பறம் செய்யலாம். ஏன்னா அதுதான் மேஜர் காரணமே. ஒரு பிரிண்டர் கெட்டு போறதுக்கான மேஜர் காரணம் வந்து பிரிண்டர் வந்து ஓப்பனா இருக்கிறது தான். ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து ஒரு பிரிண்டர் ஓப்பனா இருக்கிறதால தான் ஒரு பிரிண்டர் கெட்டு போகுது. நம்ம வீட்டுல சின்ன பசங்க இருப்பாங்க, விளையாடுவாங்க, எதையாவது ஒண்ணு தூக்கி போடுவாங்க. ஒரு கிரையான்ஸை போட்டுருவாங்க, ஒரு பென்சிலை போட்டுருவாங்க, ஒரு ரப்பரை போட்டுருவாங்க, ஈவன் இந்த சின்னதா இருக்கிற தோடு கம்மல் எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. உள்ள போனாச்சுன்னா நீங்க பேப்பர் விட்டீங்கன்னா பேப்பர் வெளில வராது, அது உள்ள வேற போய் மாட்டிக்கும். நீங்க சர்வீஸ் சென்டர் தான் எடுத்துட்டு போகணும், நீங்களும் வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கவும் முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்துடும். அதனால பெட்டர் ஆல்வேஸ் வந்து பிரிண்டரை கவர் பண்ணி வைங்க. ஒரே ஒரு விஷயம் தான், பிரிண்டர் மெயின்டெனன்ஸ்ல என்னன்னு கேட்டீங்கன்னா பிரிண்டரை கவர் பண்ணி வச்சிருந்தாவே தொண்ணூறு சதவீதமான மெயின்டெனன்ஸ் முடிஞ்சு போச்சு.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிரிண்டரை நீங்க கவர் பண்ணி வச்சிருந்தாவே தொண்ணூறு சதவீதமான மெயின்டெனன்ஸ் முடிஞ்சு போச்சு, தேவையே இல்லை. எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் வராது, எந்த ஒரு செலவும் வராது. லைஃப் லாங் ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம், லைஃப் லாங் ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்புறம் பிரிண்டர் எப்போதும் பசங்க எட்டுற தூரத்துல இருந்து கொஞ்சம் ஹைட்ல வைங்க. இல்ல நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மெத்தட் தான், மூடி வச்சிருந்தீங்கனாலே பசங்க தூக்கி உள்ள எதையும் போடாது. இதுதான் அங்க கான்செப்ட். நான் ஏன் இங்க வந்து பிரிண்டரை பசங்க எட்டுற தூரத்துல அதிகமா தூரமா வைங்கன்னு சொல்றேன்னா, அவங்க ஏதாவது உள்ள போட்டுருவாங்கன்ற ஒரே ரீசனுக்காக தான் நான் சொல்றேன். அதனால நீங்க பிரிண்டரை தூக்கி எங்கேயாவது இது பிரிண்டரை பக்காவா கவர் பண்ணி வச்சுட்டீங்க, இப்படி கவர் பண்ணி கீழே கீழே எல்லாம் உள்ள சொருகி விரும்பி அழகா வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க எதையும் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணலாம் போட மாட்டாங்க, அந்த அளவுக்கு டைம் இல்லை விளையாடுற நேரத்துல. ரைட்டுங்களா? பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படின்றது பொழுதுபோக்குக்காக எடுக்கக்கூடாது, எசென்சியல் பர்பஸ்க்காக மட்டும் தான் எடுக்கணும். ஏன் இதை ரொம்ப முக்கியமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேட்ரேஜோட விலை வந்து தொள்ளாயிரத்தி நாலு ரூபா, nine hundred and four rupees. சரிங்களா? இந்த நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ்க்கு ஒரு கேட்ரேஜ் வாங்குனீங்க அப்படின்னா சிக்ஸ் எயிட்டி சிக்ஸ் செவன்டி எயிட்டா இருந்தா four eighty pages print out வரும். ஜெராக்ஸ்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி பேஜஸ் வரும். அந்த ஃபோர் எயிட்டி பேஜஸ் பிரிண்ட் அவுட்ல நீ கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒன்றும் மேட்ச் ஆகவே ஆகாது. ரைட்டுங்களா? மேட்ச் ஆகவே ஆகாது. அதனால தேவைகள் கருதி தேவைகள் பர்பஸ்க்காக மட்டுமே பிரிண்ட் அவுட் எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம செலவு பண்ற காஸ்ட்டை ஓரளவு மேட்ச் பண்ணிக்கலாம். எப்படி மேட்ச் பண்ணலாம் அதுன்னா, சரிப்பா நம்ம எங்கேயும் வெளியில போய் எடுக்கல, வீட்டுக்குள்ளாரே எடுத்துக்கிறோம், நம்ம அலைச்சல் இல்லை, அந்த மாதிரி தான் திருப்தி ஆகலாம் ஒழிய எக்கனாமிக்கலா மேட்ச் பண்ணிக்கலாம்னா முடியவே முடியாது. ரீஃபில்லிங் பண்ணா ஓரளவு மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா ரீஃபில்லிங் காஸ்ட் வந்து ஒரு கேட்டரி ஹண்ட்ரட் ருபீஸ் அல்லது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி போடுவாங்க, ஒரு டூ ஹண்ட்ரட் பேஜஸ் வரும், ஓகே ஓரளவு மேட்ச் ஆகும். பட் ஒரிஜினல் கேட்டரேஜ் போடும் போது மேட்ச் ஆகவே ஆகாது. ஆனா ஒரிஜினல் கேட்டரேஜ் என்ன அட்வான்டேஜ்னா, நாம விரும்புற நேரத்துல நாம பிரிண்ட் அவுட் எடுக்கிற நேரத்துல பிரிண்ட் அவுட் கண்டிப்பா வரும், சப்போர்ட் பண்ணும். கரெக்டுங்களா? அப்புறம் குவாலிட்டியான பேப்பர் யூஸ் பண்ணுங்க, that is very important. குவாலிட்டியான பேப்பர் அப்படின்றது நான் இங்க என்ன ஸ்பெசிஃபை பண்றேன், எதை குறிப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எழுபது ஜிஎஸ்எம் ஜிஎஸ்எம் அல்லது அதற்கு மேல உள்ள பேப்பரை யூஸ் பண்ணுங்க. அது உள்ள போய் மாட்டாது. உள்ள போய் மாட்டுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படியா இழுத்துனீங்கன்னா பிரச்சனை இல்லை, இந்த ரிவர்ஸா இழுத்துட்டீங்கன்னா உள்ள சென்சார் உடஞ்சிடும். இப்படி போகும்போது ஒரு சென்சார் அமைக்கிட்டு தான் அந்த பேப்பர் வெளியில வருது. இப்படி இழுக்கும் போது அந்த சென்சார் வந்து ரிவர்ஸ் ஆகி உடஞ்சி போடும். உடஞ்சி போச்சுன்னா செலவு உங்களுக்கு அதிகம் ஆகும். அதனால use original paper, quality paper use பண்ணுங்க. குவாலிட்டி பேப்பர்ன்றது ஒரு செவன்டி ஜிஎஸ் மேல, ரைட்டுங்களா? இன்னும் நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா ஜேகே காப்பியர் யூஸ் பண்ணுங்க, அது நல்லா இருக்கும், ரைட்டுங்களா? So any paper it maybe seventy G S M, above seventy G S M, ரைட்டுங்களா? ஒரு பிரிண்டரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றீங்க அப்படின்னா அந்த பிரிண்டரை வந்து இப்படி சாக்காதீங்க, இப்படி சாக்காதீங்க, இப்படி சாக்காதீங்க, இப்படி சாக்காதீங்க, பிளாட்டா அப்படி எடுத்துட்டு போங்க, பிளாட்டா இப்படி எடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணா உங்க இங்க்ஜெட் பிரிண்டர் வந்து ரொம்ப நாள் வரும். அதுக்கடுத்து நான் இங்க் டேங்க் பிரிண்டர் யூஸ் பண்றேன், அதை எப்படி நான் மெயின்டைன் பண்றது அப்படின்னா, use original ink, that is very important.
காம்பேட்டபிள் இங்கே போகாதீங்க, ஆன்லைன்ல வாங்காதீங்க, ஆன்லைன்ல ஒரிஜினல் இங்கு கூட வாங்காதீங்க. ஏன்னா அவங்க சப்ளை பண்றது ஒரிஜினலா இருக்கும் அப்படின்னு உங்களால உறுதியா சொல்ல முடியாது, உறுதியா சொல்ல முடியாது. நான் ஆன்லைன்ல பிளேம் பண்ணல, பட் திங் is fact. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடையில, பழக்கமான ஒரு கடையில போயிட்டு ஒரிஜினல் இங்கா கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குங்க. அவங்க ஒரிஜினல் இங்கு கொடுப்பாங்க. அந்த இங்கு சைட்ல பாத்தீங்கன்னா ஹாலோகிராம் இருக்கும். அந்த ஹாலோகிராம் இருக்கான்னு செக் பண்ணிங்க. இருந்ததுன்னா அந்த இங்கை வாங்கி ஊத்துங்க. That is very important. இந்த காம்பேட்டபிள் இங்குக்கே வேலை கிடையாது. Even I am the refiller, but generally I won't recommend by people to place the compatible ink. Compatible ink போடுறதுக்கு அலோவ் பண்றதே கிடையாது இங்க் டேங்க் பிரிண்டர் பண்றேன். ஏன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிருக்கோம். அதனால நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்கோம். ஹெட்டு வீணா போயிடும். ஹெட்டு வீணா போயிடுச்சுன்னா பிரிண்டர் தூக்கி போட வேண்டியதான். பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து ஒரு பிரிண்டர் வாங்கி அவங்க கொடுத்த ஒரு இங்கை யூஸ் பண்ணிட்டு அடுத்த இங்க நீங்க நாலு இங்கு இரநூறு ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு ஆன்லைன்ல வாங்கி ஊத்துறீங்க அப்படின்னா மூணு நாளே ஹெட்டு ட்ரை ஆயிடும். அப்புறம் நீங்க ஹெட்டை கிளீன் பண்ணுவீங்க. ஹெட்டை கிளீன் பண்ணா இங்க உறிஞ்சி உறிஞ்சி போடும். இன்னும் அது அவ்வளவுதான், அது பிரிண்டரே முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீங்க ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து இன்னொரு ஹெட்டை வாங்கி போட்டு யூஸ் பண்ணணும். அப்பயும் அந்த இங்கெல்லாம் எடுக்கிறதுக்கு பெரிய சார்ஜ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா வந்துடும் செலவு இருக்கும் உங்களுக்கு, ரைட்டா? அதனால கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட யோசிக்காம நல்லா திருப்பி தெளிவா சொல்றேன், கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரிஜினல் இங்க ஊத்திருங்க, ரைட்டுங்களா? இதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. இங்கேயும் வந்து ப்ராப்பரா வந்து பிரிண்டரை கவர் பண்ணீங்க, இங்க் டேங்க் பிரிண்டரையும் ப்ராப்பரா கவர் பண்ணீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த இங்க் டேங்க்ல வந்து கீழே பாட்டத்துல வந்து ஒரு கோடு போட்டிருப்பாங்க எல்லா நாலு இங்க்லயுமே, C M Y K, cyan magenta yellow black ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அந்த கோடுக்கு கீழே இங்கு போகாத அளவுக்கு பார்த்துங்க. அந்த கோடை டச் பண்ணியாச்சுன்னா இங்கு வாங்கி ஊத்திருங்க, பெஸ்ட். இங்கு வாங்கி ஊத்திருங்க, பெஸ்ட். பிலோ the அந்த காஷன் லைன் கீழே போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஷன் லைன் கீழே போச்சுன்னா அந்த இங்க் டியூப் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஏர் ஃபார்ம் ஆயிடும். ஏர் ஃபார்ம் ஆயிட்டா அப்புறம் அதை ரிமூவ் பண்றது ரொம்ப டஃப் உங்களுக்கு. அதனால இங்கு நிறைய வேஸ்ட் ஆகும். ஏன்னா உறிஞ்சி உறிஞ்சி தான் அதில் கொட்டணும். உறிஞ்சி உறிஞ்சி கொட்டினா இங்கு வேஸ்ட் ஆயிடும். அது அப்புறம் இங்க் பேடு இஷ்யூ வந்துடும். இங்க் பேடு வாங்கி நீங்க ரீப்ளேஸ் பண்ணணும். இங்க் பேடு வெறுமனே ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அதை ரீசெட் பண்ணணும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால பெட்டர் வந்து என்னன்னா கரெக்டா மெயின்டைன் பண்ணி சரியான நேரத்தில் இங்க விட்டுட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே நம்ம சேஃபா இருந்துக்கலாம். அதாவது இங்க நம்ம மெயினா இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னா சர்வீஸ் சென்டருக்கே போகாம ஒரு பிரிண்டரை மெயின்டைன் பண்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் ink level go to the beyond the ink line. அப்புறம் யூஸ் குவாலிட்டி பேப்பர், அது நம்ம இங்க்ஜெட்ல சொன்னதுதான், அதே தான். லெஸ் தென் செவன்டி ஜிஎஸ்எம் கீழே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் வந்து இங்க் டேங்கு இங்க் கேட்டர்ஜி பிரிண்டரை யூஸ் பண்ற மெத்தட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து லேசர் பிரிண்டர். லேசர் பிரிண்டரை பொறுத்தவரைக்கும் ஒரிஜினல் இங்க் கேட்டரேஜ் யூஸ் பண்ணுங்க. ஒரிஜினல் கேட்டரேஜ் ஹெச்பி கேட்டரேஜோ, பிரதர் கேட்டரேஜோ, Konica Minolta, Pantum original cartridge இல்லை. கடையில் விற்கிற காம்பேட்டபிள் கேட்ரேஜ் வாங்கி போடுங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. கேட்ரேஜ் தீர்ந்து போச்சு அப்படின்னா எசென்சியலா ஏதோ இம்மீடியட்டா ஒரு பத்து பேஜ் எடுக்கணும் அப்படின்னா கேட்ரேஜ் எடுத்து இப்படி ஒரு ஆட்டு, இப்படி ஒரு ஆட்டு, இப்படி ஒரு ஆட்டு, இப்படி ஒரு ஆட்டு திரும்ப உள்ள போடுங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பக்கம் வரும், எடுத்துங்க. திரும்பவும் ட்ரை பண்ணாதீங்க, திரும்ப எடுத்து குலுக்காதீங்க, ரைட்டுங்களா? அடிக்கடி குலுக்குனீங்கன்னா அந்த வேஸ்டிங் வந்து பிரிண்டருக்குள்ள போயிடும். பிரிண்டருக்குள்ள போயிட்டுனா அது பிரிண்ட் அவுட் ஒர்க்கிங் பண்ணும்போது அந்த வேஸ்ட் பவுடர் வந்து லேசர் யூனிட்ல படிஞ்சிடும். லேசர் யூனிட்ல படிச்சிச்சுன்னா இந்த பீம் இதுல இங்கேருந்து வெளியே ரிலீஸ் பண்ற பீம் வந்து வெளியில வராது. அப்படி வெளியில வர பீம் வந்து லைட்டா வரும். அதனால எழுத்து வந்து உங்களுக்கு குவாலிட்டியா இருக்காது. அதனாலதான் சொல்றேன், ரொம்ப குலுக்கி குலுக்கி போடாதீங்க. ஏதோ ஒரு முறை குலுக்குங்க, தூக்கி போட்டு ஒரு புது கேட்டரிக்கு போடுங்க. ரீஃபில்லிங் நல்ல குவாலிட்டியான பீப்புள் ரீஃபில் பண்றவங்க, குவாலிட்டியா ரிசல்ட் தரவங்க, கேட்டரிக்கை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணிட்டு யார் ரீஃபில் பண்ணுவாங்களோ. சும்மா பவுடர் மட்டும் கொட்டினா அதுக்கு பேர் ரீஃபில்லிங் கிடையாது. என்னது பவுடரை மட்டும் கொட்டினா அது ரீஃபில்லிங் கிடையாது. ஒரு கேட்டரேஜை கம்ப்ளீட்டா பிரிச்சு எல்லா செக்ஷனையும் கிளீன் பண்ணி அப்புறம் வந்து நல்ல குவாலிட்டியான பவுடரை போட்டு யாரு கொடுக்குறாங்களோ அவங்க நல்ல ரீஃபில் தர்றாங்க. அது யாரு செய்யறாங்கன்றதை செலக்ட் பண்ணி நீங்க அங்க ரீஃபில் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்க. ரீஃபில்லிங் நல்லா தான் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு கேட்டரேஜ் வந்து ஒரு முறை யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் ரீஃபில் பண்ணி தாராளமா யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து இன்னொரு காம்பேட்டபிள் கேட்டரேஜ் வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஒரிஜினல் ஒரு காம்பேட்டபிள் கேட்டரேஜ் ரெண்டு ரீஃபில்லிங் போதும், ரைட்டா? சரி பாருங்க, ஒரு காம்பேட்டபிள் கேட்டரேஜ் வந்து ஒரு நானூத்தி ஐம்பது அறுநூறுவான்னு வச்சுக்கலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு காப்பி வரும், ரைட்? ஓகே, அதுல ஒரு சோ சோ பேஜஸ் உங்களுக்கு லாபம் வரும். அப்புறம் ரெண்டு முறை ரீஃபில் பண்ணுங்க. ஒரு முறை ரீஃபில்லிங் ஒரு த்ரீ ஃபிஃப்டி போட்டாங்கன்னா ஒரு உங்களுக்கு கன்சிடரபிளா ஓரளவு திருப்தியா இருக்கும் உங்களுக்கு, ரைட்டுங்களா? அதனால பெட்டர் பை. உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் போரா இருக்கு அப்படின்னா, ரெண்டாவது வந்து இந்த டிடிபி பர்பஸ் யூஸ் பண்றவங்க, லேபிள் எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து always replace with new cartridge best. இந்த ஹவுஸ் ஹோல்டிங் பீப்புள் மட்டும் தான் ரீஃபில்லிங் போகணும், மற்றவங்களாம் ரீஃபில்லிங் போகவே கூடாது, ரைட்டுங்களா? ஏன்னா இப்போ கேட்ரேஜ் காஸ்ட் ரொம்ப கம்மி தான், அதனால அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஸோ பிரிண்டரை எப்போதும் மூடி வைங்க. அங்கே இன்க்ஜெட் பிரிண்டருக்கு சொன்னதுதான். பிரிண்டரை மூடி வச்சுட்டீங்கனாவே தொண்ணூறு சதவீதமான மெயின்டெனன்ஸ் ஓவர் ஆயிட்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வழியில தான் நீங்க வந்து இன்க்ஜெட் லேசர் பிரிண்டரையும் மெயின்டைன் பண்ணணும், ரைட்டுங்களா? இப்ப தெர்மல் பிரிண்டர்னா அந்த கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்றாங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் யூஸ் பண்றாங்க, மளிகை கடையில யூஸ் பண்றாங்க. அவங்களாம் வந்து எப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களால மெயின்டைன் தான் பண்ண முடியாது, ரைட்டுங்களா? அவங்க ப்ராப்ளத்தை சந்திச்சு தான் ஆகணும், அவங்க செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நான் இங்க பாக்குறேன், நான் எனக்கு சர்வீஸ் வர்றதை பாக்குறேன், அவங்களுக்கு வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்வேஸ் ஓப்பன்ல தான் இருக்கணும். நைட்டு போகும்போது க்ளோஸ் பண்ணிட்டு போகணும். ஆனா ஒர்க்கர் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாலாம் சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? பட் பண்ணாங்கன்னா நல்லது. அது மாதிரி dot matrix printer, dot மேட்ரிக்ஸ்ல இந்த கண்டினியூ ஸ்டேஷனரி ஹோல் போட்ட ஸ்டேஷனரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சுனா அதுல வந்து டாட்ஸ் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ள போயிடும். உள்ளுக்குள்ள போயிட்டா கியர்ல போய் மாட்டிங்க, கியர் சுத்தாது, கியர் சுத்தாது, அந்த டாட்ஸ் உள்ள போய் போயிடும். அதெல்லாம் வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. சர்வீஸ் சென்டர் கொடுத்தா மெயின்டைன் பண்ணிப்பாங்க. பட் இந்த ரெண்டு பிரிண்டரை வந்து டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டரும் தெர்மல் பிரிண்டரும் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. பட் ஆனா மெயின்டைன் பண்ணா அதுவும் நல்லது, அதையும் கவர் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா நல்லது. என்ன இன்க்ஜெட் பிரிண்டருக்கு, இங்க் டேங்க் பிரிண்டருக்கு, லேசர் பிரிண்டருக்கு சொன்னமோ அதே இது அதுக்கும் அப்ளை பண்ணாங்கன்னா லைஃப் வரும். பட் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றது அவங்களுடைய பர்சனல் தேவைகளை பொறுத்து இருக்கு. அவங்க தேவைகளை பொறுத்து இருக்கு. அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அதிகமாக இருக்கிறதால செலவு பண்றது அதிகமாக இருக்கலாம். ஹவுஸ் ஹோல்டிங் பீப்புளுக்கும் ஹவுஸ் ஹோல்டிங் பீப்புளை தான் நம்ம மெயினாக டார்கெட் பண்றோம். ஏன்னா அவங்களால அதிகமாக செலவு பண்ண முடியாது. ஏன்னா கேட்ரேஜுக்கே அதிகமாக செலவு பண்ணிடுவாங்க. அப்புறம் பிரிண்டர் சர்வீஸுக்கு அதிகமாக செலவு பண்ணாங்கன்னா பாவம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால ஒரு பிரிண்டரை நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரிண்டரை மூடி வைங்க, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை. ஒரு பிரிண்டரை நீங்க மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரிண்டரை மூடி வைங்க. It will give a quality life. It will give a quality life. Have a nice welcome.